விலக்கப்பட்ட கல்லாக இருந்த இயேசு அவருடைய உயிர்ப்பின் வழியாக மூளைக்கல்லாய் மாறினார். உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் உயிர்ப்பு விழா வாழ்த்துக்கள். மதலின் மரியாள் இயேசுவை தேடிச் சென்றாள். இயேசுவை மட்டுமே தன்னுடைய இலக்காய் கொண்டு அவரை தேடி கண்டுகொண்டாள். இந்த உயிர்ப்பு பெருவிழாவில் இளைஞர்களாகிய நீங்கள் தேட வேண்டிய ஒரே பொக்கிஷம் ஆண்டவர் இயேசுவே. 50 ஆண்டுகளாய் இளைஞர் இயக்கம் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக களை கட்டியிருக்கிறது, சிறப்பாய் செயல் ஆற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பொன்விழாவை கொண்டாடுகிற இந்த வேளையில் 1050வது நாளை உங்களுடைய ஜெப வாழ்வின் அந்த விழாவை கொண்டாடுகிற இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இளைஞர்கள் இயேசுவின் மனநிலை கொண்டவர்களாக மாறிட வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை இயக்கி கொண்டிருக்கிற உங்களுடைய இயக்குனர் தந்தை மற்றும் குழு செயற்குழு உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய விழா வாழ்த்துக்கள். God bless you. Happy Easter.